என்ன வாசம் அடிக்குதா? எங்கே வாசம் அடிக்குது? வாசம் எங்கே அடிக்குது? ஆ? நெய் உருண்டை ஒட்டிகிட்டு இருக்காங்க. அழகி வந்து மோப்பம் பிடிச்சிட்டு வந்து இங்கே நிற்கிறா. நான்லாம் வாங்கி தர மாட்டேன், நீ போய் கேட்டு வாங்கிக்க அத்தைகிட்ட. அத்தைகிட்ட கேளு, பாப்பாவுக்கு வேணும்னு. அத்தைக்கு வா, கேளு அத்தைகிட்ட. இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு, அங்கே வச்சிருக்காங்க பாரு அத்தை. அங்கே இல்லைப்பா, இங்கே பாருப்பா, இங்கே பாரு, இங்கே வச்சிருக்காங்க. உனக்கு வேணுமா? வேணுமா உனக்கு? ஆ? வேணுமா? சரி வா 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 வா. ஐயோ நாக்கு நாக்கு நாக்க பாரு, நாக்க பாரு. ஆ? வேணுமாடி தங்கம்? ம், வேணுமா? அச்சோ அச்சோ, ஓடி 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 ஓடு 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 ஓடு. அப்படியே சாப்பிட முடியாது, ஒரு தட்டில் தான் சாப்பிடணும். ஐயோ சந்தோஷத்தை பாரு பிள்ளைக்கு. ஆ? சந்தோஷத்தை பாரு. ம், அப்படி அப்படி அந்த நெய் வாசனை அப்படி பிடிக்குது பிள்ளைக்கு. ஆ? நெய் வாசனை அப்படி பிடிக்குது அடி தங்கம் உனக்கு. எல்லாம் எறும்புடி தங்கம். இது இந்த தட்டில் போடுறேன், அது ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. பால் குடித்தா தட்டெல்லாம் கழுவி வைக்கணும், அப்படியே போட்டினா எறும்பு தான் வரும். ம் பா, என்ன சந்தோஷமாக சாப்பிட்றா பாருங்க புள்ள. அத்தை பின்னாடியா அல்ல நீ இன்னைக்கு ஒரு நெய்யூர்னா உனக்கு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். நீ எத்தனை தடவை பார்த்தாலும் அதுக்கு மேலே கிடையாது. அங்கே சத்தம் கேட்டுருச்சு, போய் பாரு யாருன்னு.